السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. أما بعد. கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் பக்ராவினுடைய முதல் மூன்று வசனத்திற்கான விளக்கத்தை நாம் பார்த்தோம். மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லியிருந்தான், அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். இறையச்சமுடையவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள்? இந்த மூன்று பண்பிற்கு அவர்கள் சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். முதல் பண்பு என்ன? அவர்கள் ஈமானில் உறுதியாக இருப்பார். மறைவான விஷயத்தை ஈமான் கொள்ளும் கொள்ளும் விஷயத்தில் அவர்கள் உறுதியானவர்களாக இருப்பார். வயுகீமூன ஸலாத்த, தொழுகையில் உறுதியானவர்களாக இருப்பார். வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை செலவு செய்யக்கூடிய விஷயத்தில் நல்லொழுக்கம் உடையவர்களாக இருப்பார். இந்த மூன்றும் ஒரு இறை நம்பிக்கையாளருடைய, ஒரு இறையச்சம் உடையவர்களுடைய அடையாளமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பக்ராவினுடைய மூன்றாவது வசனத்தில் பேசியிருந்தார். நான்காவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டும் பொழுது, வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக வமா உன்சில மின் கப்லிக் வபில் ஆகிரத்தி ஹும் யூகினூன். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? நபியே, அவர்கள் உமக்கு அருளப்பட்ட இந்த வேதத்தையும் அவர்கள் ஈமான் கொண்டிருப்பார்கள், உமக்கு முன்னால் அனுப்பப்பட்ட வேதத்தையும் அவர்கள் ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பக்ராவினுடைய நான்காவது வசனத்தில் பேச ஆரம்பிக்கின்றார். இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தினுடைய கருத்து என்ன? அவர்கள் உமக்கு அருளப்பட்டதையும் ஈமான் கொண்டிருப்பார்கள், உமக்கு முன்னர் அருளப்பட்டதையும் அவர்கள் ஈமான் கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால், முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் இரண்டையும் பின்பற்ற வேண்டுமா என்று கேட்டால் அப்படி கிடையாது. சுலபமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வேதத்தை மட்டும்தான் ஒரு முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் பின்பற்ற வேண்டும். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடியவர்கள் யார் என்பதாக உலமாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஒரு சாரார் எப்படி சொல்லி காட்டுகின்றார்கள்? இப்னு ஜரீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது தன்னுடைய தஃசீருடைய கிதாபிலே இந்த வசனத்தில் பேசப்பட்டிருக்கக்கூடியதில் முதலாவது, அதாவது மூன்றாவது வசனத்தில் பேசப்பட்டது, அவர்கள் மறைவான விஷயத்தை ஈமான் கொண்டிருப்பார்கள், தொழுகையில் பேணுதலாக இருப்பார்கள், மேலும் அவர்கள் என்ன செய்வார்கள்?
பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த மூன்று விஷயமும் இந்த முதல் அதாவது மூன்றாவது வசனத்தில் பேசப்பட்டிருக்கக்கூடிய இந்த மூன்று விஷயமும் யார் முஷ்ரிக்கீன்களாக இருந்து இஸ்லாத்தை ஏற்றார்களோ அவர்களை குறிக்கின்றது. நான்காவது வசனத்தில் பேசப்பட்டிருக்கக்கூடிய இந்த விஷயம், அவர்கள் உம்முடைய வேதத்தையும் ஈமான் கொண்டிருப்பார்கள், உமக்கு முன்னர் அருளப்பட்டதையும் ஈமான் கொண்டிருப்பார்கள் என்பதாக நான்காவது வசனத்தில் பேசப்படக்கூடிய இந்த இந்த வசனம் யூதர்களிலிருந்து யார் இஸ்லாத்தை தழுவினார்களோ அப்படிப்பட்டவர்களை குறிக்கின்றது என்பதாக இமாம் ஜரீர் இப்னு ஜரீர் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார். எந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார் தன்னுடைய அருள்மறையிலே, அல்லதீன ஆதைனாஹுமுல் கிதாப், யூதர்களிலிருந்து யாருக்கெல்லாம் நாம் வேதங்களை கொடுத்திருந்தோமோ, இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்தில் யார்களுக்கு எவை யார்களுக்கெல்லாம் எந்த சமூகத்திற்கெல்லாம் நாம் வேதத்தை கொடுத்திருந்தோமோ அப்படிப்பட்டவர்களில் மின் கப்லிஹிம் பிஹி யுமினூன், அந்த வேதத்தை அவர்கள் ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். வ இதா துத்லா அலைஹிம் வ இதா யுத்லா அலைஹிம், அவர்களின் மீது இந்த குர்ஆனை நபியை நீங்கள் ஓதி காண்பிக்கும் பொழுது காலு ஆமன்னா பிஹி, இந்த வேதத்தையும் நாங்கள் ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இன்னஹு ஹக்கும் மின் ரப்பினா, நிச்சயமாக இது எங்களுடைய இறைவன் புறத்திலிருந்து வந்ததுதான் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். வகுன்னா மின் கப்லிஹி முஸ்லிமூன், நிச்சயமாக இந்த வேதம் அருளப்படுவதற்கு முன்பே இது வரும் என்பதாக நாங்கள் அறிந்திருந்தோம். இந்த வேதத்தை இதற்கு முன்பதாகவே நாங்கள் ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தோம் என்பதாக அந்த வேதக்காரர்களில் சிலர் என்ன செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த அடிப்படையில் இப்னு ஜரீர் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், வேதக்காரர்களில் இருந்து யார் இஸ்லாத்தை உண்மையாக தழுவி இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்குள் நுழைந்தார்களோ அவர்களையே நான்காவது வசனத்தில் பேசப்பட்டிருக்கக்கூடிய அல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கப்லிக, உமக்கு அருளப்பட்டதையும் அவர்கள் ஈமான் கொண்டிருப்பார்கள், உமக்கு முன்னர் அருளப்பட்டதையும் அவர்கள் ஈமான் கொண்டிருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னொரு வசனத்தில் சொல்லி காட்டும் பொழுது, இன்னொரு இன்னொரு சாரார் விளக்கம் சொல்லி காட்டும் பொழுது, இந்த வசனத்தில் பேசப்பட்டிருக்கக்கூடிய அல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கப்லிக என்பதும் இஸ்லாமியர்களை குறிக்கும். பொதுவாக எல்லா இஸ்லாமியர்களையும் குறிக்கும். எந்த அடிப்படையில் என்று சொன்னால், குர்ஆன் என்பது ஒரு சாராரை மட்டும் பேசும் பொழுது பொதுப்படையாக பேசாது. இந்த இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொதுவாக பேசிக் கொண்டிருக்கின்றான். என்ன பொதுவாக பேசிக் கொண்டிருக்கின்றான்? இரையச்சம் உடையவர்களுடைய பண்புகள் இவைகளாக இருக்கும் என்பதாக சொல்லி காட்டும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி இரண்டு விதங்களாக பேச மாட்டான். பொதுவாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். உண்மையிலேயே இரையச்சம் உடையவர்கள் அவர்கள் உறுதியாக ஈமான் கொண்டிருப்பார்கள், அவர்கள் தொழுகையை உறுதியாக பேணக்கூடியவர்களாக இருப்பார்கள், அல்லாஹ் தனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரத்தை சரியாக செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த தூதருக்கு, அதாவது எம்முடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டிருக்கக்கூடிய இந்த வேதத்தையும் அவர்கள் ஈமான் கொண்டிருப்பார்கள். இதற்கு முன்னர் அருளப்பட்ட வேதத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். என்ன நம்பிக்கை? என்ன நம்பிக்கை? இந்த வேதம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்பட்டதுதான். எப்படி குர்ஆன் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்பட்டதோ அதே போன்று இதற்கு முன்னர் அருளப்பட்ட வேதமும் இப்படிதான் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்பட்டதுதான். குர்ஆனில் மொத்தம் மூன்று வேதங்களை குறித்து பேசப்பட்டுள்ளது. குர்ஆனில் மொத்தம் மூன்று வேதங்களை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். என்ன வேதங்கள்? தௌராத், இன்ஜீல், ஜபூர். இந்த மூன்று வேதத்தை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அருள்மறையை சொல்லி காட்டுகின்றான். இதை தாண்டியும் வேதங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கின்றது? கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ரசூல்மார்களாக இருந்தவர்கள் அனைவரும் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தான். ஆனால் அந்த வேதங்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கின்றதா என்று கேட்டால் கிடையாது. இந்த மூன்று வேதத்தினுடைய பெயர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டிருக்கின்றான். இந்த வேதத்தையும் அவர்கள் என்ன செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள்? இறையச்சம் உடையவர்கள், நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த வேதங்களும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்பட்டதுதான். இந்த வேதத்தில் பேசப்பட்டிருக்கக்கூடிய கருத்துகளும் உண்மையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசிய கருத்துதான். அதில் கையாடல்கள் செய்யப்பட்டிருக்கலாம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அந்த சட்டங்களை மாற்றியிருக்கலாம் என்ற அடிப்படையில் இப்போது அருளப்பட்டிருக்கக்கூடிய இந்த குர்ஆனை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். இரண்டு வேதங்களையும் அவர்கள் ஈமான் கொண்டிருப்பார்கள். ஆனால் பின்பற்றுவது குர்ஆனை. இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நான்காவது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். வபில் ஆகிரத்தி ஹும் யூகினூன். மேலும் அந்த இறையச்சம் உடையவர்கள் மறுமை நாளினுடைய விஷயத்தில் உறுதியாக ஈமான் கொண்டிருப்பார்கள். அந்த மறுமை நாளிலே நாம் எழுப்பப்படுவோம். அந்த மறுமை நாளிலே நமக்கு கேள்வி கணக்குகள் உண்டு. கேள்வி கணக்குகள் முடிந்ததற்கு பின்னால் எம்முடைய நன்மையை பொறுத்து நாம் சொர்க்கத்திற்கு செல்வதும், நாம் செய்திருக்கக்கூடிய பாவத்தை பொறுத்து நாம் நரகத்திற்கு செல்வதும் அல்லாஹ்வுடைய கைவசம் இருக்கின்றது என்பதையெல்லாம் உறுதியாக நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பக்ராவினுடைய நான்காவது வசனத்தில் பேசி காட்டுகின்றான். உலாஇக அலா ஹுதம் மின் ரப்பிஹிம். இந்த பண்புகளை எல்லாம் யார் கொண்டிருக்கின்றார்கள்? இந்த பண்புகள் உறுதியாக யார் ஈமான் கொண்டு, யார் தொழுகை நிலையாக கடைபிடித்து சரியான முறையில் பேணுதலாக தொழுகை, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய வழியிலே மிக அழகான முறையில் செலவு செய்து, இந்த வேதத்தை சரியான முறையில் ஈமான் கொண்டு, இதற்கு முன்னர் அருளப்பட்ட வேதத்தையும் சரியான முறையில் நம்பிக்கை கொண்டு, இந்த வேதத்தை சரியாக பின்பற்றி மறுமை நாளில் எழுப்பப்படுவோம் என்பதை உறுதியாக யார் நம்பக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ, உலாஇக அலா ஹுதம் மிர் ரப்பிஹி, நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வுடைய நேர்வழியிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். வ உலாஇக ஹுமுல் முஃப்லிஹூன், மேலும் அவர்கள் நிச்சயமாக மறுமையிலே வெற்றியாளர்களாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் பக்ராவினுடைய ஐந்தாவது வசனத்திலே பேசி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவையெல்லாம் ஒரு இறையச்சமுடையவர்களுடைய பண்பு. ஒரு இறையச்சமுடையவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை முழுக்க முழுக்க நம்பக்கூடியவனாக இருக்க வேண்டும். இந்த மார்க்கத்தில் பேசப்பட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் முழுமையாக நம்பிக்கை கொள்ளக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதில் எந்த விதமான கேள்விகளும் சுய சிந்தனைகளும் என்ன செய்யக்கூடாது, ஒரு முஸ்லீமுக்கு வரக்கூடாது.
எப்பொழுது வரக்கூடாது? தெளிவாக மார்க்கம் சொல்லப்பட்டு விட்டது என்று சொன்னால் அதில் சுய சிந்தனைகள் வரக்கூடாது. மறுமையிலே எப்படி அல்லாஹ் எழுப்புவான், மறுமையிலே ஏன் அப்படி நடக்கின்றது என்பதாக தம்முடைய சுய சிந்தனைகள் இல்லாமல் ஒரு முஸ்லிமை பொறுத்த அளவில் உறுதியாக நம்பக்கூடியவராக இருக்கின்றான், உறுதியாக நம்பக்கூடியவனாக இருப்பான், இருக்க வேண்டும். அதுதான் ஒரு முஸ்லீமுடைய பண்பு, அதுதான் ஒரு இரையச்சம் உடையவருடைய பண்பு என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். இப்படி உறுதியாக யார் மறைவான விஷயங்கள் அனைத்தையும் நம்பக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் நேரான பாதையில் இருக்கின்றார்கள், அவர்கள்தான் மறுமையிலே வெற்றியாளர்களாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி முடிக்கின்றான். இதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய இரண்டு வசனங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காஃபிர்களை குறித்து பேசுவான். காஃபிர்களுடைய நிலை என்ன என்பதாக சொல்வான். அதற்கு அதற்கு அடுத்தபடியாக தொடர்ச்சியாக பன்னிரண்டு வசனங்களில் முனாஃபிக்கின்களை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுவான். தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதையும் தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கும் எமக்கும் தந்தருள வேண்டும். ஹாதா மின் வலில் முஃமினீன இல்லா குலி கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹி வலக்கும் வலி ஜமீல் முஸ்லிமீன முஃமினீன அஜ்மாயின். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.